தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் ஆஹ் ஒன்னு நாளாகமம் பதினேழு எட்டாவது வசனம். நீ போன இடமெல்லாம் உன்னோட இருந்து உன் சத்துருக்கள் எல்லாம் உனக்கு முன்பாக நிர்மூலமாக்கி பூமியில் இருக்கிற பெரியோர்களின் நாமத்துக்கு ஒத்த நாமத்தை உனக்கு உண்டாக்கினேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. பாருங்க, ஆஹ் உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு என்னன்னா, நீங்க போகிற இடமெல்லாம் ஆண்டவர் உங்களோட கூட வருவாரு, உங்களோட கூட இருப்பாரு. அந்த அது மட்டும் இல்ல, உங்களுக்கே தெரியாதே உங்களை விரோதமா இருக்கிற சத்துருக்கள், அந்த சத்துருக்கள் எல்லாம் ஆண்டவர் நிர்மூலமாக்கி போடுவாரு. நிர்மூலமாக்கி போட்டு பெரியோர்களுக்கு ஒத்த அந்த உயர்ந்த நாமத்தை, அந்த உயர்ந்த பதவியை, உயர்ந்த ஆசீர்வாதங்களை இந்த சத்துருகளுக்கு முன்பாக எல்லாம் ஆண்டவர் உங்களை உயர்த்தி வைப்பாரு, உங்களை ஆசீர்வதிப்பாரு. வந்து உங்களுக்கு விரோதமா இருக்கிற சத்துருக்கள் ஆண்டவர் நிர்மூலமாக்கி போடுவாரு. நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரி, எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, எந்த இடத்துல நீங்க போனாலும் சரி, எங்கே போனாலும் எங்கே இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களோட கூட இருந்து ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பேங்கிறாரு. பாருங்க, தாவீது ராஜா கூட தன்னுடைய பார்வைக்கு அவன் வந்து அவன் சிறியவனாக இருந்தான். தன்னுடைய கோத்திரத்துல அவன் ஒரு சிறியவனாக இருந்தான். வந்து ஒரு தாழ்ந்த தாழ்ந்தமான ஒரு குடும்பத்துலதான் இருந்தான். அவன் வந்து அவன் ஆண்டவர் உயர்த்தினாரு, ஒரு ராஜாவாக உயர்த்தினாரு. அவரை அந்த ராஜாவை பார்த்துதான் ஆண்டவர் சொல்றாரு. அதே போல இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, உங்களோட உன்னோட நான் வருவேன், உன்னோட கூட நான் இருப்பேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் சத்துருக்களை முறியடிப்பேன், வந்து பெரியோர்களுக்கு ஒத்த நாமத்தை உனக்கு நான் தருப்பேன், உன்னையும் உயர்த்துவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஏசாப்பா, அந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரை தனித்தனியா பேர் பேரா நீங்க தொடுங்கப்பா, தொட்டு ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசாப்பா. எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும் தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம். யாரெல்லாம் ஆண்டவரே எந்த இடத்துல இருந்தாலும் சரி, எந்த இடத்துல போனாலும் சரி, யாரெல்லாம் அந்த வார்த்தையை கேட்டார்களோ, யாரெல்லாம் அந்த வார்த்தையை நம்புறார்களோ, விசுவாசிக்கிறார்களோ, ஏசாப்பா நோக்கி பாக்க பாக்குறார்களோ, எல்லாரும் இந்த வசனத்துப்படி ஆசீர்வதிங்க தகப்பனே. ஏசாப்பா, யாருக்கெல்லாம் எதிராக சத்துருக்கள் இருக்கிறார்களோ அந்த சத்துருக்களை நீர் அப்புறப்படுத்துங்க ஆண்டவரே. தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசாப்பா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் கூட கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். வியாதியும் படுக்கையில இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிற ஐயா ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அவர்களை தேவன் ஆசீர்வதிங்க, விடுதலாக்கும் அப்பா. ஏசாப்பா, மருத்துவமனையில படுத்திருக்கிற வியாசர்களுக்காக ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. அவர்களையும் தேவாதி தேவன் சந்திங்க, விடுதலாக்கும் அப்பா.
ஏசப்பா உம்மை ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம். நாளை பிறந்த நாளை சந்திக்கிறவர்களுக்காக ஸ்தோத்திரம். திருமண நாளை ச- சந்திக்கிறவர்களுக்காக ஸ்தோத்திரம். அவர்களை தேவன் ஆசீர்வதி. எல்லாருக்கும் இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். தடைப்பட்ட ஆசீர்வாதங்களை கொடுத்த ஆண்டவரே, உங்க பிள்ளைகளை உயர்த்துங்க ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரம். அப்பா விவசாயிகளுக்காக ஜெபிக்கிறோம், மீனவர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஏசப்பா அவர்களும் படுற பிரயாசத்தை ஏற்ற பலனை கொடுங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கு பாதுகாப்பை கொடுங்க ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரம். நன்றி தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா. அப்பா பரிசுத்தவங்களுக்காக ஊழியக்காரங்களுக்காக கூட ஜெபிக்கிறோம் தகப்பனே. உங்களுடைய பிள்ளைகளுக்கு விரோதமா காணப்படுகிற சத்துருக்கள் எல்லாம் நிர்மூலமாக்கி போடுங்க ஆண்டவரே. இயேசுவே உம்மை ஸ்தோத்திரம். உங்களுடைய பிள்ளைகளை உயர்த்துங்க, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஏசப்பா கிரியை செய்யுங்க. எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.